ஆனால் வாக்களித்த மக்கள் என்ற ரீதியில எங்களுக்கு வந்து அவர்கிட்ட சில எங்களுக்கான உரிமைகளை தட்டி கேட்கறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்கு நாங்க வந்து இப்ப ஜனாதிபதி வாரன்றதுக்காண்டி நாங்க வாய் முடி மௌனிகளா இருக்கல ஏன்னா நாங்க இழந்தவர்கள் அதுல பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார் ஆளுங்கட்டி உறுப்பினர் தையிட்டு விகார வந்து தாங்க கட்டையில என்று நாங்களும் சொல்லல நீங்க தான் கட்டின கட்டினீங்கள் என்று அதுக்கு கூட எந்த ஒரு தடை உத்தரவுமே வழங்க முடியாத ஒரு கையால் ஆகாத நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க இந்த தையிட்டியில இன்றைக்கு நடக்கிற விஷயம் அவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பினியாக இருக்க வேண்டும் இனியொரு காலத்தில் பொதுமக்களுடைய காணிக்கு இந்த புத்தரின் பேரால் அத்துமுறை நுழைவதற்கு பயப்பட வேண்டும் யாராக இருந்தாலும் அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவில் லண்டனிலும் படிக்க வைக்கிறதும் கொழும்பில தாங்கள் சொகுசா வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பா வச்சு கொண்டு இப்ப இப்ப பேசாம இருப்பினா இனி மாவீர தினம் வந்தவுடனும் மாவீரர் பிள்ளை எல்லாம் வீரம் சிலி வந்த தினம் வந்த உடனே ஒரு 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 ஆள் அந்த சிலியை வச்சிருப்பார் ஒருவர் வந்த இந்த அரசியல் செய்யாய் இந்த வழிவடக்க வச்சு இனி யாரும் அரசியல் செய்ய நாங்கள் விட மாட்டோம் இதுல காலங்காலமா நீங்க இந்த இந்த வழிவடக்க வச்சுட்டான் பல பாராளு பண்ணதுக்கு எம்பிகள் வந்தவன் என்னன்னு சொன்னா இன்னைக்கு ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்துக்கு வார அவர் ஒரு நாட்டின ஜனாதிபதி ஒரு உயர் இதுல இருக்கிறார் அதுக்குரிய மரியாதை எல்லாம் பதவிக்குரிய மரியாதை இருக்கு ஆனால் வாக்களித்த மக்கள் என்ற எங்களுக்கு வந்து அவர்கிட்ட சில எங்களுக்கான உரிமைகளை தட்டி கேட்கறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்குது நாங்க வந்து இப்ப ஜனாதிபதி வாரது காணி நாங்க வாய் முடி இருக்கலாம் ஏன்னா நாங்க இழந்தவர்கள் எங்கட காணி தையீட்டில திசவிகார நாங்க நாலு வருஷமா போராடி கொண்டு வாரம் சகல ஆவணங்களும் கையளிக்கப்பட்டிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாத நிலை இன்று வரையும் இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது அதுல பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார் ஆளுங்கட்சி உறுப்பினர் தையட்டி விகாரம் வந்து தாங்க கட்டிலே என்று நாங்களும் நீங்க தான் கட்டின கட்டினீங்களன்று ஆனா உங்களோட காலத்துல இன்னொரு புது கட்டிடம் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு அதுக்கு கூட எந்த ஒரு தடை உத்தரவுமே வழங்க முடியாத ஒரு கையால் ஆகாத நிலையில தான் நீங்க இருக்கிறீங்க அதால நாங்க எங்களுக்கு உரிமை இருக்குது தையட்டி திசை விஹார காணிகள் விடுவிக்கும் வரையும் நாங்கள் போராடி கொண்டதான் இருப்பம் எங்களுக்கு வந்து வேற வழியில் இது நாங்க வந்து காலாகாலமா மெல்ல மெல்லமாக அந்த எல்லைகளை அரைக்க பிடித்த காணியோ அல்லது அரசாங்கத்திலிருந்து மானியமாக பெற்ற காணியோ இல்ல இது எங்கட மூதாதையர் வந்து கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைச்சு வாங்கின காணி அத வந்து அரசாங்க ரீதியில வந்து ஒருத்தன் வந்து களவா சூறையாடி அதுல விகார கட்டி கேட்க நாங்க வந்து அதுக்கு எந்த ஒரு விட்டு கொடுப்புக்குன்னு நாங்க போக மாட்டோம் இந்த காணி எங்களுக்கு விரைவில் விடுவிக்கப்பட வேண்டும் அதுக்கு இந்த ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்ற அனைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆவண செய்து அந்த தேவையான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் இன்றைக்கு தெற்கு எங்களுக்கு ஆதரவு பெருகி வருகிறது தெற்கு மக்கள் கூட நமக்கு சாதகமான பல தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர் ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று தேவையான அழுத்தங்களை பிரயோகித்து நமது காணிகளை விடுவிக்க விடுவிக்க முன்வர வேண்டும் சட்டவிரோத கட்டடங்கள் இந்த ஈட்டியில இன்னைக்கு நடக்கிற விஷயம் அவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் இனி ஒரு காலத்தில் என்னொரு பொதுமக்களுடைய காணிக்கு இந்த புத்தரின் பேரால் அத்துமுறை நுழைவதற்கு பயப்பட வேண்டும் யாராக இருந்தாலும் அதற்காக தான் நாங்க போகிறோம் போராடுகிறோம் எங்கட காணிகள் எங்கட உரிமைகள் எங்கட உரிமையில கேட்கறதுக்கு நாங்கள் என்றைக்குமே பயப்பட மாட்டோம் அதற்காக நாங்கள் எந்த ஒரு அடாவடியிலேயோ வன்முறையிலேயோ ஈடுபட போறதில்லை இல்லை ஆனா அதுக்காக நாங்க நீதிமன்றத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இன்னும் வரவில்லை அந்த அளவுக்கு எங்களிடம் சக்தியும் இல்லை ஆனா தேவையான அமைச்சுகளிடம் எங்களது ஆவணங்களை பாரப்படுத்தியுள்ளோம் அவர்கள் இதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேணும் விரைவுபடுத்தி எங்கட காணிகளை மீட்க மீட்டு தர வேணும் நன்றி இந்த இதே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் வந்த பொழுது நீங்கள் வீதியோடு திறந்தறிங்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மாவட்டம் கந்தசாமி கோயிலுக்கு வந்திருந்த போது அரசாங்கத்தின் அஜெண்டாக்கு ஏற்ப அத்தனை தமிழ் தமிழரசியல் கட்சிகளும் செயற்பட்டுக்கொண்டு இதோ கமரோன் வாரண்டு சபாபதி பிள்ளை முகாம்தான் வழிவிடக்கண்டு காட்டி அவரை அனுப்பிவிட்டு இதோ வாரண்டு கண்ணீர் விட்ட அரசியல்வாதிகளை நாங்க பார்த்திருக்கிறோம் இந்த இந்த இது இந்த காணிகள் விடுவிக்கிறது இப்போ விடுவிச்சிருக்கலாம் இவர்கள் காலத்தை பிழைக்க விட்டது அதாவது மைத்திரி சிறிசேன அவருடைய காலத்துல இதுல நிறைய ஏக்கர் காணி விடப்பட்டது நாங்கள் அங்கே ராமநாயருட கேட்டோம் அவசரம் நான் நீங்க விஜயாலாவோட நிக்கிறீங்கள அப்படி நாங்க அப்ப சொல்றோம் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கடைசி நேரம் என்று நாங்க அழுதோம் போய் கேட்டோம் ஆனா நீங்க விடுவிக்கல இப்ப திருப்பவும் நாங்கள் இப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இது ஒரு நல்ல காலம் ஆகவே நீங்கள் அரசியல் செய்து இந்த பாதைகளை குழப்பாதீங்க உண்மையிலே அது இப்ப நாங்க மக்கள் சொல்றோம் ஆறு மணிக்கு அது அவன் வளமைய எந்த பாதையும் இந்த உயர் பாதுகாப்பு முதல் அப்படி விடுவான் பிறகு ஆறு மணியில இருந்து ஒன்பது மணி ஆக்குவான் பிறகம் கூப்பிட்டு கேட்பான் உங்களோட பாதுகாப்பு பிரச்சனை இல்லைன்னா இரவு விடுவான் அப்ப இப்ப இந்த படிப்படியா விற்றக வாக்குறுதி சாத்திருக்கிறாங்க நாங்க திருப்ப திருப்ப நாங்க கேக்குறோம் இவைய குழப்பவரே இல்லை நாங்க இவையோட சேர்ந்து நாங்க ஆளுநரை எல்லாம் சந்திச்சிருக்கிறோம் நாங்க சொல்றோம் இந்த இடத்துல ஆஹ் ராணுவத்தை சீண்டியோ நாங்க நேரடியா சொல்றோம் நாங்க ராணுவம் சார்பா இல்ல அரசியல் நீங்க வந்து சீண்டி அரசியல் செய்ய வேண்டாம் இதை நீங்க பிரஸ் கிளப்ல வச்சிருக்கலாம் இல்ல ஜனாதிபதி வார அங்க வச்சிருக்கலாம் ஆனா இங்க வந்து நீங்கள் இந்த பாதையை பூட்டினா நாங்க மக்கள் எதிர்த்து போராடுவோம் அது யாரா இருந்தாலும் போராடுவோம் ஏன்னா எங்களுக்கு இந்த வழிகள் தெரியும் எங்களை நீங்க இதுவரைக்கு இந்த அரசியல்வாதிகள் சரியா செயற்பட்டிருந்தா இந்த பாதை எங்களுக்கு வடிவா தெரியும் இந்த விமான பாதை மாத்தி இருக்கிறீர்கள் மக்களுடைய காணிக்களை கொண்டு போய் நீங்க நான் ராணுவத்தோட போய் போராட சொன்னா நாங்கள் எந்த நாட்டுக்கும் இந்த பாதையை நாங்க கொடுக்கல நாங்க போறாரு நீங்க என்ன சேர்க்கறீங்க உயர் பாதுகாப்பு வலயத்துல மக்கள்ட காணிய பிடிச்சு இந்த விமானத்த பேரை மாத்தி அதை வாசல மாத்தி மக்கள்ட காணிய பிடிச்சுக்க எங்களுக்கு ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தேவை நாட்டு சுத்தி இருக்கிற இந்த சிவத்த மண் விவசாயம் செய்கிற மண்ணுகளை வந்து வசாவிலான் வரைக்கும் கொண்டு போய் ஏர்போர்ட் போட்டு எல்லாம் செய்யலாம் அது இடங்கள் இருக்கு இப்போ நீங்க ஒவ்வொரு இந்தியாவினுடைய ஒவ்வொரு கம்பெனிக்கு காணிய சுயரிக்கிறாங்க நினைக்கிறீர்கள் மக்களை பேக்காட்டி இங்க பிறக்காத பிள்ளைகள் வயசு போனவர்களை ஏமாத்தி காணிய சுயரிக்கிறாங்க இங்க இருக்கிற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எல்லாரும் கொண்டிருக்கணும் கொண்டிருக்கணும்ன்றது நாங்க தெளிவா விளங்கி இருக்கிறோம் அதுக்கு நாங்க எப்போதும் விடமாட்டோம் இதுல பிரச்சனை இல்லை எங்களுக்கு இதை விடாட்டாலும் பரவாயில்ல ஆனா இவ்வாறான சதிகள் ஆனா மக்களுக்கு எதிரான நீங்க செய்ய இருந்தா நான் மாட்டேன் உண்மையா இந்த விமான நிலையத்துல இவியல் இந்த பாதை மாத்தினது விமான நிலையத்தின் பேர் மாத்தினது வழிவடக்கு காணி மக்களிட காணிய நீங்க இந்திய அரசாங்கத்தை கொடுத்திருக்கிறீங்களா அந்த உரிமத்தை கொடுத்திருக்கிறீங்க அவர் எப்பவும் வரலாம் போகலாம் இந்தோனேஷியல் ஏர்போர்ட் இருக்க விடுங்க வாப்பான் டுபாய்க்கு ஒரு ஒரு ஆறு மாதம் தாரம் ஒரு டுபாய்க்கு ஒரு ஒரு பிளைட் விடுங்க வாப்பம் இல்ல ஆக நீங்க இப்ப என்ன செய்யறீங்களாண்டா இந்த மக்கள் துன்பப்படுறது இவ்வளவு காணிகள் அவன் நாங்க கேட்டுக்கொண்டு தான் நாங்க போராடி கொண்டு ஒவ்வொரு முறையும் போராடுறான் ஆஹ் எவ்வளவு உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு நான் ஒரு அரசாங்க உத்தியோக வழக்கு இருக்க கூடாது கேஸ் இருக்க கூடாது இருந்தாலும் நாங்கள் உரிமை உரிமையாண்டு போய் போராடி கொண்டு இருக்கிறோம் ஆனா தயவு இந்த ஊடகங்களை கேட்டுக்கொள்றோம் நீங்க பிரச்சனை வடிவா தெரியப்படுத்துங்கோ ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்துங்கோ அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அமெரிக்காவிலும் லண்டன்ல படிக்க வைக்கிறதும் கொழும்பில தாங்கள் சொகுசா வாழ்ந்து கொண்டு இது ஒரு பிழைப்பா வச்சுக்கொண்டு இப்ப இப்ப பேசாம இருப்பினோம் இனி மாவீர தினம் வந்தவுடனும் மாவீரர் பிள்ளைகள் அல்லவினா வந்த தினம் வந்தவுடனும் ஒரு ஒரு ஒருவாழ் அந்த சிலிய வச்சிருப்பார் ஒருவர் வந்துரும் இந்த அரசியல் செய்யாங்க விளங்குதா இந்த மண்ணுக்காக இருந்தது எல்லாம் ஈழ மக்கள் விளங்குதா அப்ப அந்த ஏழ மக்கள் இப்ப என்ன செய்யணும் அவர் நல்லாட்சி வந்திருக்கு இப்ப நீங்க ஏனோமெண்ட் ஒரு ஒரு சட்ட ரீதியாக இந்த அரசியல் கட்சிகள் ஒரு முடிவெடுக்கணும் பாப்போம் இருக்கிற துயிலும் இல்லாத விடட்டும் எல்லா ஒரு ஒரு எதுவும் எதுவும் இல்லை ஆனா திருப்பி நீங்க எப்ப வருவீங்க மாவீர தினம் வரையில உங்களோட அரசியல நாங்க தயவு செய்து கேட்டுக்கொள்றோம் இந்த வழிவடக்க வச்சு இனி யாரும் அரசியல் செய்ய நாங்க மாட்டோம் இதுல காலங்காலமா நீங்க எம்பிகள் வந்தவ நாங்க இனி மக்கள் சார்வா நாங்க பரவாயில்ல இந்த காணி விடாட்டாலும் பரவாயில்ல வீதி விடாட்டாலும் பரவாயில்ல ஆனா இதுல வந்து கொஞ்சம் ஒவ்வொரு போயாக்கும் போடுறாடுற மாதிரி இங்க விட மாட்டோம் அது நாங்க தெளிவோம் நாங்க யாரு அரசியல் கட்சியிலும் நாங்க எந்த கொழுதலுக்கும் வரையில